All the very best <laughs> to the students and to the management. And uh, finally A V work ஆச்சு. So thank you. Anna, thank you. யார் யார் A V play பண்ணீங்களோ.
அது வந்து ஒரு வைப் வேணும்ல, அந்த வைப்பு காரணம் யாரு? அர்ஜுன் தாஸ் இல்ல?
ஆல்சோ என்னோட ஏவி யார் கிரியேட் பண்ணாங்களோ, big thank you them. Thank you, thank you.
And என்னோட ஏரியா போட்டு உள்ள வச்சிருக்கவனுக்கு ரொம்ப thanks தான்.
ஆனா லாஸ்ட் வரைக்கும் போட்டுறாதீங்க, சரியா? But okay, coming to you, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். How you?
I'm good as well, thank you. And பசங்கெல்லாம் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி காலையிலேருந்து அவங்க ஃபுல் எனர்ஜி நீங்கள் வர்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
I am really sorry. என்கிட்ட இந்த டைம் தான் சொன்னாங்க, என்ன உள்ள உட்கார வச்சிருந்தாங்க. இவன் சொன்னதெல்லாம் பொய், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
நான் சொன்னேன்ல அப்பவே.
ஐயா வேலை மேலெல்லாம் சத்தியம்லாம் பண்ணிட்டேன்.
நான் உள்ளதான் இருந்தேன். இவன் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்னு சொல்லி அவன் கூப்பிடவே இல்லை. So it's not on me, but I'm sorry for having kept all of you waiting. Sorry, I'm really sorry. But I hope உங்க எல்லாருக்கும் you had a fun evening, a day rather.
ஆனால் நான் வந்து சொல்ல வந்து வேற விஷயம். நீங்கள் வந்து இப்போ டான்ஸ் ஆட போறீங்க, எல்லாம் பாட்டு பாட போறீங்க, ஏதாவது குட் நியூஸ் சொல்லுவீங்கன்னு நான் சொன்னால் நீங்கள் என்ன சாரி சொல்லிட்டு முடிக்கிறீங்க?
என்ன குட் நியூஸ் சொல்லணும்?
டான்ஸ் இல்லைனா பாட்டு எங்கள் எங்கள் மக்களுக்காக
ஆ, நான்
ஆ
டான்ஸ் டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம்.
அங்கே போய் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஆடலாம், நோ ப்ராப்ளம்.
ஆ வேணாம் வேணாம்.
ஆ,
ஐயோ டான்ஸ் பாடலாம் வேணா.
புரியலையே.
இப்போ நம்ம சவிதா காலேஜ் கேர்ள்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்காக ஒரு டைலாக் ஒன்று வச்சுப்போம். நம்ம சினிமா டைலாக்கே மாற்றிடுவோம். ஆன் ஸ்பாட் யோசிச்சேன். இந்த ஃபோட்டோவில் பத்து சவிதா காலேஜ் பொண்ணுங்க நம்பர் இருக்கு. அதை கரெக்டாக கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்ணுறான். அவ்வளோதான், உங்களால் முடியும். வாங்க, இந்த ஃபோட்டோவில் பத்துக்கு சவிதா காலேஜ் ஃபோன் நம்பர் இருக்கு. ஆ ஒரிஜினல் டைலாக் தான், உங்களுக்காக தான் பேசினேன். ஆ யா வேண்டாம் சொல்லுங்க.
ஆ ஏ அப்படியே இருக்குடா, என் வாய்ஸ் மாதிரி இருக்கு. கமெண்ட் செய்த டயலாக் யாரு? கம் கம் கம், வாங்க வாங்க வாங்க
ஏய் வா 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 வாடா.
வாங்க ப்ரோ. ஆ பரவாயில்ல, இன்னொரு வாட்டி வாங்க.
காலை
Come come.
காலையில் வந்து இதுக்கு மேலே அவனை கூப்பிடவே கூடாதுங்கிற மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்.
ஆ ஆ
அவனை மறுபடியும் welcome பண்ணியிருக்கேன். காலையில் சூப்பராக பண்ணான் ஒரு ஃப்ரெஷர்.
அப்படியா? கம்.
இந்த காலேஜில் நிறைய எதிர்பார்த்து வந்திருக்கான், ஆனால் ஏமாந்துட்டான். ஆ
இந்த பேப்பர்ல இந்த பேப்பர்ல
ஆ இந்த பீப்புள்
அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு.
காதில் காதில்
அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு.
அஞ்சு போலீஸ்கார பேருக்கு
ஏ ரகுவரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கடா, அர்ஜுன் தாஸ் மாதிரி பேச சொன்னா. ஏய் வாயில பாம்பு வச்சிரு, ஒழுங்கா பேசு.
ப்ராப்பர்லி அவன் தலை கொண்டு வரனுக்கு.
அவன் தலைகளை கொண்டு வரனுக்கு.
Life time settlement.
A thank you sir. All of you will say Delhi. நீங்க தில்லி சொல்றீங்களா? ரோலெக்ஸ் அவன் பேரு.
Not only that, கண்டிப்பாக இந்த மாதிரி காலேஜ் என்வாயன்மெண்ட்லாம் பார்க்கும்போது உங்களுக்கும் மெமரிஸ்லாம் இருக்கும். Tell us a little bit more about your college experiences and நம்ம பசங்கெல்லாம் என்ன they should remember when they get out of college.
I think இங்கே தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, life long friends. But have fun, enjoy. எனக்கு அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் பிடிக்காது. எனக்கு என்ன யாராவது அட்வைஸ் பண்ணாங்க எனக்கும் பிடிக்காது. So no advice to you, have fun, study hard, make good friends and have a blast.
நீங்க என்ன சொன்னாலும் அந்த பொண்ணு மட்டும் கத்திட்டே இருப்பா.
ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுடைய அப்கமிங்கான ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒன்று எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து சொல்லணும், நாங்கள் ஆசைப்படுறோம். யா
அப்போவே சொன்னேன் நம்பாதீங்க அவனன்ட்டு, கேட்டீங்களா?
இல்லை இல்லை உண்மையாலுமே எக்ஸ்க்ளூசிவாக ஒரு
எக்ஸ்க்ளூசிவாக எதுவும் இல்லைடா. இப்போ ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி ஒன்று பண்ண போகிறோம்.
ஓ ஃபுல் ரொமான்ஸா?
ஆமாம், பட் அதில் பிரேக்கப் இருக்கும். <laughs> என்னது என்னது கேட்கல?
என்னென்ன ரொமான்டிக் சைடு,
ரொமான்டிக்
ஏதோ ரொமான்டிக் சைடுன்னு சொன்னாங்க யாரோ.
இல்லை,
ஆல்வேஸ் ரொமான்டிக் அப்படி
ரொமான்ஸ் வேண்டாமா?
யாரோ சிங்கிள் தான் போல பயங்கரமா.
பரவாயில்ல, படம் பாருங்க, அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. It's a musical love story, பாருங்க and then see if you like it. What is your name?
My name is Varda. Varda.
Varada.
புயல் பேர் வச்சிருக்காங்க.
இங்க யாருமே இவ்வளோ அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க. And I think I'm in love with you.
Super bro.
ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் மாதிரியே இல்லை, ஏதோ கல்கி படம் பிவிஆர்ல பார்க்குற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கு. எல்லாருமே அவ்வளோ ஜாலியாக உட்காந்து பார்க்குறீங்க. Thank you. இந்த ஏவிலாம் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி madam. Thank you so much madam. Thanks sir. ரொம்ப நன்றி. எப்பயுமே அதுவும் லா காலேஜ், லா காலேஜ்னாலே எப்பயுமே கேஸோட இருப்பீங்க. ஆனால் நான் ராகேஷோட இருக்கேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு கேட்கும்போது. ஏன்னா ராகேஷை பற்றி சொல்லணும்னா ராகேஷ் ஒரு நல்ல மனிதன், நிறைய பேசலாம். அதை தாண்டி மேடம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு எனக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி தான் தெரியும். அப்படியே வரும்போது எயிட்டி வீடு கல்யாணத்தை அட்டன் பண்ற மாதிரி வந்து அட்டன் பண்ணிட்டு போயிடுவேன்னு சொன்னாங்க. ஸோ இது எயிட்டி வீடு கல்யாணம் மாதிரிலாம் இல்லை, ஏதோ வந்து திருவிழா மாதிரி நடக்குது இந்த காலேஜ் ஃபங்க்ஷன். ரொம்ப நன்றி கூப்பிட்டதுக்கு. Thank you so much, love you. ஏன்னா ஏன்னா காலேஜ்னாலே பசங்களோட மெயின் ஜாப் என்ன தெரியல. காலையில ஒரு பொண்ணை மீட் பண்ணோம், அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட இன்ஸ்டா ஐடி கண்டுபிடிச்சி சேட் பண்ணோம், நைட் அந்த பொண்ணு அந்த பையனை பிளாக் பண்ணோம். ஸோ இது மட்டும் தான் ரெகுலராக நடக்கிறது. உங்க எல்லாருக்கும் கேஜிஎஃப் நான் ஒன்று சொல்றேன், ஒரு பொண்ணு உங்களை பிளாக் பண்ணா நீங்க கேங்ஸ்டர், இருக்கிற ஒவ்வொரு பொண்ணும் பிளாக் பண்ணா நீங்க தான் மான்ஸ்டர். ஸோ ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. கண்டிப்பா பிரதர் வந்ததுலேருந்து ஏதோ இது போட்டு தார்பா போட்டு உட்கார வச்சிருக்காங்க. அது என்னது?
அவங்க வந்து ஜட்ஜஸ் ஃபேஷன் ஷோ.
ஓ சூப்பர் சூப்பர். வந்ததுலேருந்து இந்த பெட்ரோல் பங்க்ல ஜீரோ பார்க்குற மாதிரியே பார்த்துட்டு நீங்க பார்த்தேன். ஸோ அதை தாண்டி இதெல்லாம் பார்த்தேன். பார்க்கும்போது இது லா காலேஜ் மாதிரியே இல்லை, ஏதோ அம்பானி வீட்டு ஹல்தி ஃபங்க்ஷன் மாதிரி பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. பயங்கரமா ஆடுறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஸோ சூப்பரா இருந்தது, ஜாலியா இருக்குது, செமையா இருக்குது. Thank you, கூப்பிட்டு ரொம்ப நன்றி.